தமிழ்நாட்டின் கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சமத்துவம், சமூக நீதி மற்றும் தமிழ் மொழியின் மேன்மையை உள்ளடக்கியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இதை வெளியிடும் போது சொல்லியிருந்தார். இது குறித்து தன்னுடைய கருத்துக்களை தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் திரு பேட்ரிக் ரேமண்ட் அவர்கள் இப்போது சொல்வார்.
தமிழ்நாடு அரசு இந்த பள்ளிக்கல்வியினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அத்தியாயத்தில் இன்றைக்கு பயணித்திருக்கிறது. தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் செய்ய இயலாத ஒரு சாதனையை மிக குறுகிய காலத்தில் தமிழக அரசு இன்றைக்கு செய்திருக்கிறது. முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, அறிஞர் அண்ணா அவர்கள் காலத்திலிருந்து நாம் வலியுறுத்தி வந்த மாநில சுயாட்சி கல்வி வந்து இன்றைக்கு நாம் மாநில பட்டியலில் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்றிய அரசு பல்வேறு தன்னுடைய சித்தாந்தங்களுடைய அடிப்படையில் அதன் மூலமாக பல்வேறு மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில்
கல்வியை ஒரு ஆயுதமாக ஒன்றிய அரசு பயன்படுத்துகிறது.
ஆமாம், கல்வியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி தன்னுடைய சித்தாந்தங்களை எல்லாம் அதற்குள் திணித்து கல்வியினுடைய உண்மை நிலையை மறைத்து, ஏன்னா அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கல்வி தான் தேவை. ஏன்னா அந்த க நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எழுதிய புத்தகத்திலேயே இந்த கல்விக் கொள்கைக்கான பின்னணி என்ன என்பது எங்கிருந்து வந்திருக்கிறது, அதை உருவாக்குவதற்காக அமைக்கப்பட்டவர்கள் யார்.
ம்
இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒன்றிய அமைச்சர் முருகன் அவர்கள் சொல்லுகிற போது, நம்முடைய ஆளுநர் அவர்கள் சொல்லும்போது கூட கல்வியிலே தமிழ்நாடு பின்னணி இருக்கிறது என்று ஒரு அறிக்கையை சொல்லி சுட்டி காட்டுகிறார்கள், ஏசர் அறிக்கை. அந்த ஏசர் அறிக்கையை கூட தோலுரித்து நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் அழகாக எழுதியிருக்கிறார். அப்போ இந்த பள்ளிக்கல்வி என்பது ஒரு தனித்துவமானது, அது மாநில பட்டியலில் இருக்க வேண்டும். எங்கள் கலாச்சாரம், எங்களுடைய மொழி, எங்கள் மக்களின் தேவை. இன்னொன்று, தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையிலே வளர்ச்சியிலே மற்ற மாநிலங்களோடு கூட ஒப்பிட முடியாது. நீங்கள் இந்தியாவில் பிற மாநிலங்களோடு கல் தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை ஒப்பிட முடியாது. அகில உலகில் தான் இன்றைக்கு உலகத்திலே கல்வியிலே சிறந்திருக்கக்கூடிய பின்லாந்து போன்ற நாடுகளோடு தான் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை ஒப்பிட முடியும். அப்படிப்பட்ட ஒரு சாதனையை படைக்க வேண்டும் என்றால் நமக்கென்று ஒரு தனித்துவமான கல்வி வேண்டும். நம்முடைய பாடத்திட்டத்தை நாமே உருவாக்க வேண்டும். நமக்கான தேர்வு முறைகளை நாமே உருவாக்க வேண்டும். நம்முடைய மாணவர்கள் இன்றைக்கு எப்படி இருக்கிறார்கள் என்பதை மாநில அளவிலேயே மதிப்பீடு செய்து அதற்கான அளவீடுகளை உருவாக்கி வகுப்பு சார்ந்த கல்வி இன்றைக்கு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்தியாவிலேயே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு கணினியிலே இருக்கக்கூடியதை அமல்படுத்தி இருக்கக்கூடிய எந்த மாநிலமும் தமிழ்நாட்டில், இந்தியாவிலே எந்த மாநிலமும் இல்லை.
தேவையான
அதை நம்முடைய தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது. இன்றைய வளர்ந்து வரும் கல்விக்கேற்ப, ஏன்னா இன்றைக்கி கல்வி வந்து
இது கலைஞரே வந்து கணிப்பொறின்னா என்னன்னு, கணிப்பொறின்னு ஒரு பெயரே தமிழில் வர்றதுக்கு முன்பாகவே கம்ப்யூட்டர் பற்றியான ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வந்தவர் தான்.
ஆம் பாடத்திட்டம் கொண்டு வந்ததுனால தான் இன்றைக்கி உலகளவில் நம்முடைய மாணவர்கள் இன்றைக்கி அமெரிக்காவிலும் பல ஐரோப்பிய நாடுகளிலும் கணிப்பொறித்துறையில் சாதிச்சிருக்கிறாங்க. அதுபோல் ஒரு தொலைநோக்கு பார்வையோட கூடிய கல்வி திட்டம் இருக்கிறது. இன்றைக்கி இவங்க சொல்லக்கூடிய பல்வேறு மாநிலங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம் எடுத்துக்கலாம், மகாராஷ்டிரத்தை எடுத்துக்கலாம், ராஜஸ்தான் எடுத்துக்கலாம். அங்கே தனி கல்விக்கென்று தனி வாரியமே கிடையாது, தனி வாரியமே கிடையாது. அவங்க பின்பற்றுவது சிபிஎஸ்சியுடைய பாடத்திட்டத்தை தான் பின்பற்றுறாங்க. இன்றைக்கி நம்ம பள்ளிக்கல்வித்துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா தனித்தனியாக தேர்வுகளை நடத்துவதற்கு இந்த அரசு தேர்வுகள் துறை, ரெக்ரூட்மெண்ட் பண்ணுவதற்கென்று ஆசிரியர்களை நியமிப்பதற்கென்று ஆசிரியர் தேர்வு வாரியம், பாடத்திட்டத்தை உருவாக்குவது ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்கென்று ஆசிரியர் பயிற்சி நிறுவனம், அதே போல் ஒவ்வொன்றையும் நான் ஃபார்மல், அதாவது முறைசாரா கல்வியில் அனைவருக்கும் தமிழ்நாட்டில் ஏறக்குறைய இன்னும் ஒரு மூன்று மூன்று மாதங்களுக்குள்ளாக தமிழ்நாடு நூறு சதவீதம் எழுத்தறிவு பெற்ற ஒரு மாநிலமான அறிவிப்பு வரப்போகிறது.
ஆமாம்,
அதற்கென்று ஒரு தனி துறை என்று நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை
ஒரு நல்ல செய்தி இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக சொல்லியிருக்கீங்க, நன்றி அதுக்கு.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு வந்து ஒரு தனி கல்விக் கொள்கை என்பது வேணும். இன்னொன்று, மனப்பாடம் செய்வது மட்டுமல்ல, இன்றைக்கி வந்து ஒரு தேர்வை மட்டும்தான் மையப்படுத்திய ஒன்றிய அரசினுடைய பாடத்திட்டங்கள் இருக்கிறது. நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் முதலமைச்சர் அவர்களும் இந்த அறிக்கையை வெளியிடுகிற போது சொன்னார், இது வெறும் தேர்வை மட்டும் உள்ளடக்கியதல்ல, மாணவர்களுடைய சிந்தனை திறனை வளர்க்கக்கூடியது. நாளைக்கு டெக்னாலஜியோடு நாம் இணைந்து பயணிக்க வேண்டியிருக்கிறது. வகுப்பறைக்குள்ளே என்னென்ன இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த அறிக்கையை சுட்டி காட்டுகிறது, தமிழ்நாட்டினுடைய பள்ளிகளில் எண்பத்தைந்து சதவீத பள்ளிகளுக்கு இணையதள வசதியோடு இன்றைக்கு வசதிகள் பெற்றிருக்கிறோம். அப்போ மாணவர்கள் தங்களுக்கு வேண்டிய ரிசோர்ஸஸ் இணையதளம் மூலமாக எடுத்துக்கொள்ள முடியும். ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் கொடுத்துருக்கோம். நீங்கள் தமிழ் நீங்கள் வந்து இந்தியாவில் எந்த மாநிலத்தில் போய் பயணம் செய்தாலும் இது போன்ற வகுப்பறைகளை, வகுப்பறையுடைய கட்டுமானங்களை, ஆசிரியர் நியமனங்களை செய்ய முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு கல்விக் கொள்கை இன்றைய காலகட்டத்தினுடைய தேவை. இதை இன்னும் சில மாதங்களிலே இந்தியாவிலுடைய மற்றவேறு மாநிலங்களும் கூட பின்பற்றக்கூடிய ஒரு சூழலுக்கான ஒரு கல்விக் கொள்கையை தமிழக அரசு உருவாக்கியிருக்கு.
இப்போ ஆனால் சொல்லும் பொழுது சமூக நீதி, சம சமத்துவம், தமிழ் மொழியின் மேன்மையை வந்து பறைசாற்றக்கூடிய அளவில் வந்து தமிழ் மொ தமிழ்நாடு அரசினுடைய மாநில கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது அப்படின்னு அரசு வெளியிட்டாலும் அதை விமர்சிப்பவர்கள் வந்து என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதாவது தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதுனுடைய அம்சங்கள் இதில் நிறைய இருக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்களே.
இல்லை, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் இந்த கல்விக் கொள்கை வந்தப்போதே சொன்னார், அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமாம்,
உதாரணமாக நமக்கு வந்து பல்வேறு விதமான செயல் திட்டங்களை ஆராய்ச்சி செய்து,
இல்லை ஒரு தட்டு சாப்பிட்ற தட்டுனா உலகம் முழுக்க ஒரே மாதிரி தானே இருக்குது.
ஆமாம், அது மட்டும் இல்லை,
அதனால் வந்து நான் எதிரி நாட்டினுடைய பழக்கத்தை நம்ம எடுத்த மாதிரி கணக்கு வராதுல்ல.
ஆமாம், அண்ணா அவர்கள் சொல் மாற்றான் தோட்டத்துக்கும் மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொல்லி நமக்கு நமக்கு வந்து தேவை வந்து நம்முடைய மாணவர்களுக்கு தரமான ஒரு கல்வியை கொடுக்க வேண்டும். அதற்காக சரியான நடைமுறைகளாக இருந்தால் அதை நாம் ஏற்றுக்கொண்டு நம்ம மாணவர்களுக்கு என்று கொடுத்திருக்கிறோம். விமர்சனங்கள் சொல்லுகிறவருடைய விமர்சனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்றும் என்இபியை முழுமையாக படிச்சிருக்க மாட்டாங்க, அல்லது மாநில கல்விக் கொள்கையை முழுமையாக படிச்சிருக்க மாட்டாங்க. நம்முடைய மேனாள் நம்முடைய உள்ளாட்சித்துறை செயலராக இருந்த நம்முடைய மேனாள் ஐஏஎஸ் அவர்கள் குறிப்பிடுகிற போது கூட மூன்று மொழி கற்ப, அவர் நம்ம மாநிலத்தை சேர்ந்தவர் அல்ல, வேற மாநிலத்திலிருந்து படித்து இன்றைக்கு ஐஏஎஸ் ஆகி இருந்திருக்கிறார். அவர் என்ன சொல்றார், ஒரு இரண்டு மொழிக்கு மேல் ஒரு குறிப்பிட்ட வயதுக்குள்ளே படித்தால் மாணவர்களுக்கு ஒரு லாங்குவேஜ் இன்னொரு லாங்குவேஜ் இன்டர்பிரட் ஆகும், அதுவே அவர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும்.
ம்
அதையெல்லாம் தீவிர ஆலோசித்து நம்முடைய மாநிலத்திற்கான கல்விக் கொள்கையில் உறுதியாக இருந்து மாணவர்களுக்கு எது தேவை என்கிற காலத்தினுடைய அடிப்படையில் தான் அது எழுதப்பட்டிருக்கிறதுடைய ஏதோ பல கருத்து கேட்பு மட்டுமல்ல. நீங்கள் புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை பேர்ட்ட கருத்து கேட்டாங்க, எத்தனை நிறுவனங்களை அழைத்து கலத்து கருத்து கேட்டார்கள், நம்முடைய கருத்துக்களை எல்லாம் அவங்க வாங்கி கொண்டாங்களா? உள்ளீடுகள் பெற்றோம் உள்ளீடுகள் பெற்றோம்னு சொன்னாங்களே ஒழிய என்ன உள்ளீடுகள் பெற்றார்கள், அதை எப்படி மதிப்பீடு செய்தார்கள்? பல லட்சம் உள்ளீடுகள் எங்களுக்கு வந்தது என்று அன்றைய ஒன்றிய அமைச்சர் அவர்கள் சொன்னார். அந்த உள்ளீடுகளை என்ன வாங்கினீங்க, என்ன பகுப்பாய்வு செஞ்சீங்க, அதுலேருந்து எதை எடுத்துக்கொண்டீர்கள், எதை விட்டீர்கள்னு சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய மாநில கல்விக் கொள்கை அமைக்கிற போது அதற்கென்று ஒரு குழுவை அமைத்து அதற்கு ஒரு தலைவரை அமைத்து பல்வேறு தரப்பட்ட மக்களிடமிருந்து கருத்துக்களை உள்ளீடுகளை பெற்றுதான் அந்த கல்விக் கொள்கையானது உருவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கல்விக் கொள்கையிலே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை
இல்லை, ஒரு பாடத்திட்ட மாற்றம்ங்கிறது வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறைன்னு முன்பு இருந்தது. இப்போ ஏன் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறைன்னு இப்போ கொண்டு வந்திருக்காங்களே, இது
பாடத்திட்ட மாற்றம்னு அதில் குறிப்பிடலை. அதில் என்ன அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்டது இன்றைக்கி மாநில கொள்கை கொள்கை அமல்படுத்தப்பட்டிருக்கிறது, அதுக்கான பல உள்ளீடுகளை பெற்றிருக்கிறார்கள். இதில் என்னென்ன மாற்றங்கள் தேவையோ அதை மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை கொள்கைகளையே மாற்றம் செய்து கொள்கிறோங்கிறாங்க.
ஓ
பாடத்திட்டத்தை கூட இல்லை, கொள்கையிலேயே காலத்துக்கேற்ப மாற்றம் செய்து கொள் ஆமாம், பாலிசி வைஸாகவே ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் தேவைகளுக்கேற்ப உள்ளீடுகளை ஏற்றுக்கொள்வதற்கும் நீக்குவதற்கும் கூட அரசு அவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக தான் இந்த கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருக்கு.
ஓ பாலிசி டிசிஷனே. இப்போ இப்போ நீங்கள் க நீங்கள் ஒரு ஆசிரியராக நீங்கள் பணியாற்றிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து மாணவர்கள் கற்கும் திறன் இந்த மாதிரியான ஒரு இது இதற்கும் நம்ம சமச்சீர் வந்து ஒரு இருப்பதில் சிறப்பு சிறப்பான ஒன்றாக தான் இருக்குது. அதை விட இது என்ன வகையில் வந்து நீங்கள் ஒரு சிறந்ததாக பார்க்குறீங்க ஒரு மாணவர் இப்போ ஒரு மாணவர்களுடைய பார்வையில்?
மாணவர்களுடைய பார்வையில் பார்க்கணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து எல்லா விதமான டெக்னாலஜி வைஸாக வெறும் நம்ம வந்து படிக்கிற காலங்களில் வெறும் புத்தகம் மட்டும்தான், சாக் போ சாக் பீஸு போர்டு மட்டும்தான்.
ம்
நம்ம பள்ளியில் படிக்கிற போது டீச்சிங் எய்டுன்னா ஒரு சார்ட் இருக்கும், ஒரு சாக் பீஸ் இருக்கும், ஒரு போர்டு, அவ்வளோதான் டீச்சிங். இன்றைக்கி வந்து கல்வியானது பல்வேறு டெக்னாலஜிக்கெலாம் மாறி இருக்கு. அப்போ அந்த டெக்னாலஜி எல்லாத்தையுமே கிளாஸ் ரூமில் நாங்கள் அடாப்ட் பண்ண போகிறோம். இன்னொன்று, மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த புதிய கல்விக் கொள்கையை நாம் எழுதி எதிர்ப்பதற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டால், பல்வேறு வகையான காரணங்களை சொல்லி மாணவர்களை கல்வி நிலையங்களிலிருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு சூழல் இதில் இருக்கிறது.
ஆமாம், அதுதான்
மல்டிபிள் என்ட்ரி மல்டிபிள் அவுட்டுன்னு சொல்கிறோம். அப்போ ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி பையனை வந்து வெளியில் அனுப்புறது. இப்போ வந்து இவங்க என்ன விமர்சனம், நீங்கள் ஒன்றிய அரசு கூட என்ன முடிவு எடுத்திருக்கிறதுன்னா, அந்த கட்டாய தேர்ச்சி முறையை நாங்கள் ட்ராப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசு இன்றைக்கு அதில் உறுதியாக இருக்கிறது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை பயன்படுத்தி தான் இன்றைக்கு நம்ம மாணவர் சேர்க்கை விகிதத்தை அதிகரித்திருக்கிறோம், மாணவர் டிராப் அவுட் ரேஷியோவை குறைச்சிருக்கிறோம். நீங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபதில் எடுத்து பார்த்தீங்கன்னா, சிறுபான்மையினரை குறித்தோ பழங்குடியினரை குறித்தோ பிற்படுத்தப்பட்டவர்களை குறித்தோ சமுதாயத்தில் அடித்தட்டு மக்களை குறித்து எந்த வார்த்தையும் இடம்பெறவில்லை. எல்லாவற்றையும் நாங்கள் ஒரு அலங்கார வார்த்தை ஜாலங்களாக தான் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் நம்முடைய மாணவர் சார்ந்து மாணவர்களுக்கு வெறும் தேர்வு ஒரு மூன்றாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு பொது தேர்வு என்பது நம்ம எப்படி எதிர்த்தோமோ அதே போல தேர்வு முறைகளிலே மாற்றம் என்று அரசு இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறது. இப்போ ஈவன் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் அதனால தான் மாணவர்களுக்கு மனம் அழுத்தம் இருக்கிறனால அந்த பதினொன்றாம் வகுப்பு தேர்வு முறையை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கிறோம்.
பொதுத் தேர்வு முறை.
பொது தேர்வு முறை இல்லை, மாணவர்களுக்கு மனம் அழுத்தம் இருக்கக்கூடாது. அதே போல் கண்டினியூஸ் எவாலுவேஷன் சொல்கிறாங்க. ஒரு மாணவர் வகுப்பறைக்கு வந்தால் வெறும் ஒரு எக்ஸாம், இப்போ நம்ம வந்து படிக்கும்போது என்ன செய்வோம்னா ஆனுவல் எக்ஸாம்னு சொல்லுவோம்.
கடைசி தேர்வு அந்த தான் மொத்தத்தையும் படித்து ஒரு நாளில் போய் தேர்வு எழுதி அந்த மதிப்பெண் அடிப்படையில் தேர்ச்சி கொடுப்பாங்க. இப்போ அதையே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிருக்கிறாங்க. கண்டினியூஸ் அண்ட் காம்ப்ரஹென்சிவ் எவாலுவேஷன் சொல்லி தொடர் மற்றும் மதிப்பீட்டு முறை, ஒவ்வொரு நாளும் அந்த பையனை மதிப்பீடு செய்கிறது. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையன் வந்து நல்லா வந்து செடிகள் வளர்க்குறதுல ஆர்வமாக இருப்பான், ஒரு பையன் இசையில் ஆர்வம் இருக்கும், இல்லை ஒரு மண்பாண்டம் செய்கிறதுல ஆர்வம் இருக்கும். அப்போ அவனு ஒவ்வொரு மாணவனையும் ஒவ்வொரு நாளும் மதிப்பீடு செய்து வெறும் மனப்பாடம் பண்ணி தேர்வு எழுதுறது மாத்திரமல்ல, அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்னொன்று மிக முக்கியமானது உடற்கல்வி. உடற்கல்விகளுக்கு இன்றைக்கு பள்ளிகளுக்கான உடற்கல்விக்கு தேவையான அந்த தளவாட பொருட்கள், அதற்கான பயிற்சி, அதற்கான ஆசிரியர்கள், ஓவிய ஆசிரியர்கள், அதே போல் க கைத்தொழில் ஆசிரியர், இவர்களெல்லாம் வைத்து மாணவர்களுக்கு அந்த பயிற்சிகளை கொடுத்து அவர்களை ஒவ்வொரு நாளும் மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து ரேங்க் கொடுக்கறது, அவங்களுடைய தேர்ச்சியை கொடுக்குறது. அப்போ ஒரு பையனை எந்த காரணத்தையும் சொல்லி அவனை வந்து வகுப்பை விட்டு வெளியே அனுப்புவதில்லை. அதுபோல் இன்றைக்கி நம்மளுடைய ஜிஇஆர் வந்து இவ்வளவு தூரம் உயர்ந்திருக்கிறதுக்கான காரணம் நம்முடைய அரசினுடைய பல்வேறு நலத்திட்டங்கள். பையனை எப்படியாவது பள்ளிக்கு கொண்டு வந்துடணும்.
ஆமாம்.
அவனுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பஸ் பாஸாக இருந்தால்,
அதில் அரசு நிர்வாகமும் அரசியல் நிர்வாகமும் கலந்து அதை வேலை செய்கிறாங்க.
ஆமாம், ஒரு பையன் ஸ்கூலுக்கு வரான்னா கலெக்டர் வீடு தேடி போகிறாரு. இது வேற எந்த மாநிலத்திலையாவது நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது.
ஆமாம், யோசித்து கூட பார்க்க முடியாது.
வர வேணான்னு சொல்கிறதுக்கான பல்வேறு திட்டங்கள் ஒன்றிய அரசில் இருக்குது. இன்றைக்கு மாணவர்கள் அப்போ வருகிற போது இன்றைக்கி கலை திருவிழா பள்ளிகளில் நடத்தப்படுகிறது. இன்றைக்கு மாணவர்களுக்கு ஏஐ மாத்திரமல்ல, பல்வேறு ரொபாட்டிக்ஸ் மூலமாக மாணவர்களுக்கு இன்றைக்கு பள்ளிகள் இதெல்லாம் வந்து கல்லூரி லெவலில் கூட எதிர்பார்க்க முடியாததை இன்றைக்கு அரசு அதற்கான செய்ய கலை திருவிழா என்கிற பேரில் ஏற்கனவே நூறு கோடி ரூபாய்க்கு மேலே செய்து மாணவர்களுடைய பல்வேறு உள்ளூர் கலைகள், அவர்களுடைய ஒளிந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அவர்களுக்கு பரிசுரைக்கப்படுகிறது. தேன் சிட்டுன்னு ஒரு புத்தகம் ஒவ்வொரு பள்ளிக்கு வருகிறது.
ஆமாம்
அதில் நீங்கள் படிச்சீங்கன்னா அனைத்து விதமான நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் போகிறதற்கான தகவல்கள் அதுக்குள்ளே பொதிந்து கிடக்கிறது. அதில் சிறப்பாக செய்யக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களை போட்டிகளை தெரிஞ்சு இன்றைக்கி நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு வெளிநாடுகளுக்கு அழைத்து சென்று அவர்களுக்கான அதுக்கான எக்ஸ்போஷர், களப்பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள்.
ஆமாம்.
அப்போ மாணவர்களுக்கு வெறும் தேர்வு, அதனுடைய முடிவு, மனப்பாடம் செய்து எழுதுறது மட்டுமல்ல, அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா திறமைகளையும் எடுத்துக்கொண்டு
அதாவது ஒரு பெரிய ஒரு அனுபவத்துடன் தான் பள்ளியை விட்டு அடுத்த ஒரு உயர்கல்விக்கு போகும்போதே அனுபவத்துடன் தான் போகக்கூடிய ஒரு ஏற்பாட்டை இந்த
கண்டிப்பாக மனப்பாடம் மாத்திரம் இல்லாமல் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய என்ன ஏதாவது ஒரு வகையில் ஒரு திறமை இருந்தால் கூட அவனை அந்த திறமையினுடைய அடிப்படையில் அவனை முன்னேற்றுவதற்கு, அவனை ஊக்கப்படுத்துவதற்கு, பள்ளிக்கு வராமல் இருப்பதற்கு. இன்றைக்கி வந்து ஒரு பையன் பள்ளிக்கு வரலன்னா அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிலிருந்து அந்த மாவட்ட முதன்மை கல்வியிலிருந்து அத்தனை பேருக்கு ஒரு மூணு நாளைக்கு ஒரு பையன் தொடர்ச்சியாக வரலன்னா ஏன் வரலன்னு கேட்டு அவனை ஃபாலோ பண்ணி தொடர்ந்து அவனை பள்ளிக்கு வருவதற்கான முயற்சி நடக்கிறது. அப்போ அந்த மாணவர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான கல்வி உதவித்தொகை, பள்ளிக்கு வருவதற்கு தேவையான எல்லா விதமான நலத்திட்டங்கள், காலை உணவு திட்டம்.
ம்
நான் வந்து எங்கள் பள்ளியில் வந்து கேட்டிருக்கேன் மாணவர்கள்ட்ட, எத்தனையோ பேர் அசம்பிளியில் மயக்கம் போட்டு விழுவான். ஒரு அறுபது சதவீத மாணவர்கள் காலையில் சாப்பிட்டதே இல்லைங்கிறான். இன்றைக்கி அவனுக்கு வந்து அதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ தேர்வு தான் மாணவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே. காலையில் வந்து பள்ளிக்கு மகிழ்ச்சியாக அந்த காலையில் விளையாட்டாக சொல்லுவாங்க, காலையில் அடிக்கிற பையன் பெல்லை வந்து பையன் வெறுப்பான், சாயந்தரம் அடிக்கிற பெல்லை வந்து பையன் ரொம்ப நேசிப்பான்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதுபோல் இன்றைக்கி வந்து பள்ளிக்கு வந்து தேர்வு மனப்பாடம் பண்ணி எழுதணும் அப்படிங்கிறது மாத்திரமில்லை, நம்மக்கிட்ட ஒரு திறன் இருந்தால் அதையும் வளப்படுத்தி தேர்வு மூலமாக தேர்ச்சி பெற முடியும் என்கிற ஒரு சூழலை இன்றைக்கு வாழ்க்கை கல்வியாக இந்த மாநில கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டிருக்கு. அது வந்து மாணவர்களுக்கு வந்து கற்றல் மாத்திரம் வந்து ஒரு இடத்துல மாற்ற புத்தகங்கள் மூலமாக மட்டும் கற்றல் கிடையாது, எல்லா இடங்கள்லேருந்து கற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு மையம் வந்து ஒரு செடி வளர்க்க முடிஞ்சால் கூட அவனுக்கு அதற்கான மதிப்பெண், பசுமை வகுப்பறைகள், இது போன்ற பல அணுகுமுறைகள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அப்போ மாணவர்கள் அதை நேசிக்க துவங்குவாங்க.
இந்த கல்வி திட்டத்தில் வந்து ஆசிரியர்கள் போதுமான ஆசிரியர்கள் பற்றியான ஒரு குறிப்பு எதுவும் இல்லை அப்படிங்கிற விமர்சனம் வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஓ ஓராசிரியர் பள்ளி, ஈராசிரியர் பள்ளி போன்ற விஷயங்களை பற்றியோ அல்லது ஆசிரியர்கள் போதுமான ஆசிரியர்கள் நியமிப்பது குறித்தோ வந்து எந்த விதமான இதுவும் இல்லை அப்படிங்கிறது மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது.
இல்லை, ஆசிரியர்கள் பற்றி பார்த்தீங்கன்னா என்இபியையும் நம்முடைய எஸ்இபியையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா ஒரு அரசு ஊழியருக்கு, ஒரு அரசு ஊழியர் அப்படின்னு சொன்னாலே அவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஆண்டு ஊதிய உயர்வு வழங்கப்படுகிறது. அவருக்கான அதற்கான அகவிலைப்படி அதற்கான படிகள் எல்லாமே வழங்கப்படுது. என்இபி என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஒரு எக்ஸாம், அவர் ஓராண்டு பணி முடித்து அடுத்த ஆண்டுக்கான ஊதிய உயர்வுக்கே அவர் எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் அவருக்கான ஊதிய உயர்வு. ப்ரொமோஷன் இன்னைக்கு பதவி உயர்வு என்பது சீனியாரிட்டியுடைய அடிப்படையில், அது மாவட்ட முன்னுரிமையாக இருக்கலாம், மாநில முன்னுரிமையாக இருக்கலாம். அந்த சிஸ்டத்தையே என்இபி காலி பண்ணுது. யாருக்கு வாய்ப்புள்ளவர்களுக்கோ நாங்கள் வந்து ஒரு தேர்வு வைக்கிறோம், நாங்கள் ஒரு குழு அமைக்கிறோம்.
அப்போ ஒரு ஐம்பது வயது ஆசிரியரை ஒரு முப்பத்தைந்து ஆசிரியர் தாண்டி போயிடுவார்.
அது மட்டும் இல்லை, அவங்க ஒரு குழு வைக்கிறாங்க. உள்ளூர் பிரமுகர் ஒருத்தர் இருப்பார், அவங்களுடைய கல்ச்சுரல் ஹெரிட்டேஜை சொல்லக்கூடிய ஒருத்தர் இருப்பார், கல்ச்சுரல் பழைய விழுமியங்களை சொல்லக்கூடிய அவங்களுடைய சித்தாந்தங்கள் அடிப்படையில் ஒருத்தரை போட்டு ஒரு கமிட்டி வைக்கிறாங்க. அவங்க யாருக்கு பதவி உயர்வு கொடுக்கலான்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பதவி உயர்வு கொடுக்க முடியுங்கிற ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கிறது. ஒரு ஆசிரியரை வந்து ஒரு அடிமைகளாக மாற்றக்கூடிய சூழல் இருக்கிறது. நீங்கள் என்இபியில் எங்கே எடுத்து பார்த்தாலும் ஆசிரியர் எல்லா இடத்துலையும் தேர்வு தான். மாணவர்களுக்கும் தேர்வு, தேர்வு முகமை, ஆசிரியர்களுக்கும் தேர்வு. நீட் தேர்வை என்ன லட்சணத்தில் நடத்துகிறாங்க, இவ்வளவு க பாடுபடுத்தி தேர்வு நடத்திட்டு அதனுடைய முடிவுகள் எப்படி ஆகுது, அதனுடைய தேர்வு முறைகள் எப்படியா இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு உலகம் முழுக்க நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஆசிரியர் நியமனங்களை பற்றி ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு வைக்கணும், தேர்வு வச்சு தான் தேர்ச்சி பெறணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம மாநிலத்தில் ஆசிரியர்கள் நியமிக்கும் போதே அவர்களை தகுதியானவர்களை தான் நியமிக்கணும். என்ன சொன்னது போல் அவர்களை ஒவ்வொரு காலகட்டத்திலும் காலச்சூழலுக்கேற்ப பயிற்சிகளை கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி ஏறக்குறைய பத்து ஆண்டுகளாக கடந்த ஆட்சியில் ஆசிரியர் நியமனமே, இடைநிலை ஆசிரியர் நியமனமே கிடையாது. சமீபத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி நானூறு பேருக்கு இடைநிலை ஆசிரியருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கியிருக்கிறார்.
ஆமாம்,
அடுத்து வந்து ஒரு மூவாயிரம் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு நீதிமன்ற வழக்குனால அது நிலுவையில் இருக்கிறது, அதற்கு வழக்கு இருக்கிறாங்க. இந்த ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய தேர்வு முறைமையின்படி ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு ஆசிரியர்கள் என்று நியமிக்கப்படுவார்கள், அதற்கான தகுதி என்னென்று ஏற்கனவே நம்ம டிஃபைன் பண்ணியிருக்கிறோம். அதனால இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை.
ஸோ சொல்ல வேண்டிய தேவையில்லை.
ஏற்கனவே நம்ம மாநிலத்தில் தகுதி இல்லாத ஆசிரியர்கள் யாருமே நியமிக்கிறது இல்லை. பாரா டீச்சர்ஸ் யாருமே ஆசிரியர் தகுதி தேர்வு கொண்டு வந்ததனுடைய நோக்கமே பல மாநிலங்களில் தகுதி இல்ல ப்ளஸ் டூ முடித்தவர் ப்ளஸ் டூக்கு சொல்லித்தர்றார், பத்தாம் வகுப்பு முடித்தவர் பத்தாம் வகுப்பு சொல்லித்தர்றார்.
அதான்
நம்ம மாநிலத்தில் அது போல் இல்லை. ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் முறையான கல்வி தகுதியோடு இருக்கிறாங்க. ஏற்கனவே அது முடிவு செய்யப்படும். ஒவ்வொரு கல்வி நிலைக்கும் என்ன தகுதி, அதற்கு எப்படி நியமனம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக முறையான நியமனம். வியாபம் ஊழல் மாதிரியெல்லாம் இங்கே வந்து கிடையாது. எல்லாமே முறையான நியமனங்கள், வெளிப்படைத்தன்மையோட டிஎன்பிஎஸ்சி மூலமாகவும் டிஆர்பி மூலமாகவும் தேர்வு நடைபெறுகிறது. அதனால இதில் குறிப்பிட்டு சொல்லப்படவில்லை. ஆசிரியர் மாணவர் விகிதங்கள் எல்லாமே ஆல்ரெடி ஃபிக்ஸ்டாக இருக்கு, சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதான் அதற்கான தேவை இல்லை, அதற்கான செயல்பாடுகள் சரியான செயல்பாடு நடக்கிறது.
சரியான ஏற்கனவே நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரைட்.
அது அதனால அது சொல்லப்படலை.